வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். 19 வயது இளைஞனை பலியெடுத்த துப்பாக்கி சூடு, சிக்கிய விமானப்படை சிப்பாய். கொட்டாஞ்சேனை மாணவி தற்கொலை விவகாரம், நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. உள்ளூராட்சி சபைகளுக்கான அதிகாரத்தை நிறுவ ரணில் சஜித் இடையே இணக்கப்பாடு. வெளிநாட்டு பிரஜையொருவருக்கு இலங்கையில் நேர்ந்த விபரீதம். ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் தொடர் போராட்டம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கல்கிசையில் இளைஞன் ஒருவனை துரத்தி சென்று சுட்டு கொலை செய்த சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிதாரியும் அவருடன் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற நபர் மற்றும் அவருக்கு உதவியாக தெரிவிக்கப்படும் மேலும் இருவரை கல்கிசை வலய குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவரிடமிருந்து 2 உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைகுண்டு, 9 தோட்டாக்கள், 15 மற்றும் 2 மோட்டார் சைக்கிள் இலக்க தகடுகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டன. கொட்டாவ விகாரை மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி விமானப்படையில் 1.5 வருடம் கடமையாற்றிய விமானப்படை சிப்பாய் எனவும் போலீசார் தெரிவித்தனர். கொலைக்காக துப்பாக்கிதாரி வருகை தந்த மோட்டார் சைக்கிள் கொட்டாவ மாபுல்கொட பகுதியில் உள்ள அவரது வீட்டின் பின்னால் பாகங்களாக பிரிக்கப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையில் 2 போலி எண் தகடுகளும் கண்டெடுக்கப்பட்டன. இந்த கொலைக்கு உடந்தையாக செயற்பட்ட 2 நபர்கள் கடந்த 10ஆம் திகதி கைது செய்யப்பட்டதாகவும் கல்கிசை வலய குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கல்கிசை வலயத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரசன்ன பிராக்மணகேயின் நேரடி மேற்பார்வையின் கீழ் கல்கிசை வலய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த குற்றத்துடன் தொடர்புடைய நாட்டிலுள்ள அனைத்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலையொன்றில் கல்வி கற்ற 16 வயதான பாடசாலை மாணவி ஹம்சி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து முழுமையான விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் ஜூலை மாதம் 23ஆம் தேதி அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் என்றும் நீதிபதி பசன் அமரசேகர தெரிவித்துள்ளார். அதேவேளை மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி நீதிமன்றம் முன்பாக அமைதி போராட்டம் ஒன்றும் இன்று காலை இடம்பெற்றது. குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டாம் எனவும் நீதி கிடைக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட சுலோக அட்டைகளை கையில் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியாக குரல் எழுப்பினர். பாலியல் துஷ்பிரயோகத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மற்றும் தனியார் கல்வி நிலைய பணிப்பாளர் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. சிவில் சமூக பொது அமைப்புகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தன. உயிரிழந்த மாணவியின் சார்பில் பிரபலமான 4 சட்டத்தரணிகள் முன்னிலையாகியிருந்தனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உள்ள தொடர்மாடி ஒன்றிலிருந்து கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி குறித்த மாணவி குதித்து தற்கொலை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி தேர்தலில் எதிர்க்கட்சி பெரும்பான்மை அதிகாரத்தை பெற்ற உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு எதிர்க்கட்சியின் பிற கட்சிகளுடன் இணைந்து அதிகாரத்தை நிறுவ ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒப்புக்கொண்டுள்ளன.
உள்ளூராட்சி தேர்தலில் நாட்டு மக்கள் எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மை அதிகாரத்தை வழங்கிய உள்ளூராட்சி அமைப்புகளில் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக இன்று இடம்பெற்ற சிறப்பு கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முடிவு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல ஆகியோர் வெளியிட்ட கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹிக்கடுவ கடலுக்கு நீராட சென்ற வெளிநாட்டு பிரஜையொருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று பிற்பகல் நீரில் மூழ்கி காணாமல் போனதாக இக்கடுவ போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. அதற்கமைய உயிர்காக்கும் பிரிவினர் உதவியுடன் குறித்த நபரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்றிரவு வேவள கடற்கரையின் பகுதியில் குறித்த நபரின் சடலம் கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ தினத்தன்று உயிரிழந்த நபர் அவரது சகோதரருடன் இக்கடுவ கடலில் நீராடிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்துக்கு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர் 43 வயதுடைய நோர்வே நாட்டை சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இக்கடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் போராட்டம் 7வது நாளாக இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தில் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் தற்போதைய முகாமையாளரை இடமாற்றம் செய்யுமாறு கோரியும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை கடந்த ஆனையிறவு உப்பளத்தில் முன்பாக முன்னெடுத்து வருகின்றனர். இதனையடுத்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் மற்றும் சமத்துவ கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பளை பிரதேச சபையினருடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் தமது ஆதரவுகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள www.ceylontamil.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.